thalaivar rajinikanth அவர்களை பற்றின 10 சுவாரஸ்யமான விஷயங்கள் PART 2. முதல் பார்ட்டோட வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஐ பட்டன்ல கொடுத்திருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல thalaivar பற்றின மேலும் 10 சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. முதலாவது விஷயம், நம்ம thalaivar rajinikanth அவர்கள் பிராமண பாஷை பேசி நடித்த படம் சதுரங்கம். நம்ம thalaivar சென்னை பாஷை பேசி நடித்த படம் என்றால் அது தப்பு தாளங்கள். நம்ம தலைவருக்கு எல்லாமே தண்ணிப்பட்ட பாடு என்பதை அப்பொழுதே நிரூபித்திருக்கிறார். தலைவருக்கு எப்பவுமே தன்மானம் சற்று அதிகம் தான். அதை நிரூபிக்கும் விதமாக ஒரு திரைப்படத்தில் எம்ஜிஆரின் போஸ்டரை பார்த்து வீரம் வந்து சண்டை போடும் ஒரு ரசிகனாக நடிக்குமாறு thalaivar rajinikanth அவர்களும் ஒரு திரைப்படத்தில் சொல்ல, சட்டென்று நான் இன்னொரு புகழில் குளிர்காய மாட்டேன் என்று வெளிப்படையாக கூறிவிட்டாராம். நம்ம தலைவரின் இந்த தன்மானம் தான் அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக thalaivar rajinikanth அவர்கள் வச்சிருக்கு. மூன்றாவது விஷயம், நம்ம thalaivar rajinikanth அவர்கள் நட்பிற்கு எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுப்பவர். இன்றும் தான் பழகிய நண்பர்களுக்கு நிறைய உதவிகளை செய்து வருகிறார். சினிமா துறையில் தன் நண்பர்களுக்காகவே ஒரு சில படங்களையும் நடித்து கொடுத்துள்ளார். நண்பர்களுக்காக பாண்டியன் மற்றும் அருணாச்சலம் இந்த இரண்டு படங்களை thalaivar rajinikanth அவர்கள் நடித்து கொடுத்துள்ளார். நான்காவது விஷயம், thalaivar rajinikanth அவர்களை வைத்து அதிக படங்களை இயக்கியவர் SP Muthuraman. thalaivar rajinikanth அவர்களுடன் அதிக படங்களை ஜோடியாக நடித்தவர் ஸ்ரீபிரியா. thalaivar rajinikanth அவர்களது படங்களுக்கு அதிகமாக கதை வசனம் எழுதியவர் பஞ்சு அருணாச்சலம். அஞ்சாவது விஷயம், நம்ம thalaivar rajinikanth அவர்களின் முதல் ஃபேண்டசி படம் அலாவுதீனும் அற்புத விளக்கும். இந்த படத்தில் நடிகர் கமலஹாசன் அலாவுதீனாக நடித்தார். நம்ம thalaivar superstar rajinikanth அவர்களுக்காகவே அலாவுதீன் நிஜ கதையில் இல்லாத கமருதீன் என்ற கேரக்டர் நம்ம superstar rajinikanth அவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது விஷயம், thalaivar rajinikanth அவர்களின் 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரர். அன்றிலிருந்து இன்று வரை அந்த அமைதியும் ஆன்மீகமும் சற்றும் குறையாமல் இருப்பது நம்ம thalaivar rajinikanth அவர்களிடம் மட்டுமே. ஏழாவது விஷயம், நம்ம thalaivar rajinikanth அவர்களின் படத்தின் பெயர்கள் கடைசி நேரங்களில் மாற்றம் செய்யப்பட்டு விடுவோம். உதாரணமாக நானே ராஜா நீயே மந்திரி என்ற பெயர் தம்பிக்கு எந்த ஊர் என்று மாற்றப்பட்டதாம். மேலும் நான் காந்தி அல்ல என்ற படத்தின் பெயர் நான் மகான் அல்ல என மாற்றப்பட்டதாம். காலம் மாறிப்போச்சு என்ற டைட்டில் தர்மதுரை என்று மாற்றப்பட்டதாம். எட்டாவது விஷயம், நல்லவனுக்கு நல்லவன், ஸ்ரீ ராகவேந்திரா, பிளட் ஸ்டோன், தளபதி, அண்ணாமலை, வள்ளி, பாஷா, முத்து போன்ற திரைப்படங்களுக்காக சினிமா எக்ஸ்பிரஸ் விருது மற்றும் பல தரப்பட்ட விருதுகள் thalaivar rajinikanth அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அத்தனை விருதுகளை பெற்ற பின்பும் தலைகணம் இல்லாத ஒரே மனிதர் நமது thalaivar superstar rajinikanth அவர்கள் மட்டுமே. ஒன்பதாவது விஷயம், thalaivar rajinikanth அவர்கள் தமிழ் சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு ஒரு பஸ்ஸின் கண்டக்டராக வேலை பார்த்துக் கொண்டிருந்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. தமிழ் சினிமாவிற்கு thalaivar rajinikanth அவர்கள் வந்த பிறகு இதுவரை பாஷா படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் thalaivar கண்டக்டர் கெட்டப்பில் ஒரு சில நொடிகள் வந்து இருப்பார். எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் பழசை மறக்காத நமது தலைவரின் மனது போன்று எத்தனை பேருக்கு வரும். பத்தாவது விஷயம், இளைஞன், நடுத்தர வயது குடும்பஸ்தன், தள்ளாடும் முதியவர் என்ற 3 கெட்டப்புகளில் நடித்து தமிழ் சினிமாவில் அனைத்து தரப்பு ரசிகர்களின் பாராட்டுகளையும் பெற்ற படம் தான் 6லிருந்து 60 வரை. thalaivar rajinikanth பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.